வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, அனுஷம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரத்தினுடைய கர்ம பதிவு எப்படி இருக்குது, என்ன கர்மா வழியில் இவங்க வந்தாங்க, அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அனுஷம் இது மகாலட்சுமியுடைய நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த அனுஷம் நட்சத்திரத்துக்கு தேவதையாக மித்ரன் அப்படின்னு சொல்கிறோம். மித்ரன் யார்? நண்பன் அர்த்தம். அப்போ இந்த நட்சத்திரம் நட்பை ரொம்ப பாராட்டி புகழக்கூடியது. வானம்பாடி அப்படிங்கிற பறவை இதுக்கு ஒரு அடையாளமாக இருக்குது. தாமரை பூ அடையாளம். தாய் சுரபிங்கிறோம். தாய் சுரபி, தாய் சுரபிகளை குறிக்கக்கூடியது அனுஷம். பெண்மான், பெண்மான். இந்த நட்சத்திரத்தை அனுஷம் அப்படின்னு சொல்றது உண்டு, அனுராதா அப்படின்னு சொல்றது உண்டு. ருத்யாஸ்ம ஹவ்யேன பசோபசத்ய மித்ரம் தேவம் மித்ரதே என்னோ அஸ்து அனிராதான் ஹபிஷா வர்தயந்தா சதஞ்சீவே மசரதசபீராகான்னு வேத மந்திரமும் இதை சொல்கிறது. அனுஷம்ங்கிறது ஆண் பெண் என்பதை உணர வைத்து, ஆண் பெண் என்பதை உணர வைத்து எதிர்பாலினத்தை கவரக்கூடியவர். நான் ஒரு ஆண், நான் ஒரு பெண்ணை எப்படி ஈர்க்கணுங்கிறது, நான் ஒரு பெண் எப்படி எதிர்பால ஈர்க்கிறதுங்கிறத சொல்லி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். நட்புக்காக எதையும் செய்யும் குணம் கொண்டது. நட்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா விட்டே கொடுக்காது. ஏன்னா அதனுடைய தேவதையே மித்ரன் தான். உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் இவர்கள் வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பவர்களாக இருப்பாங்க. நல்லா ஸ்லாகித்து இருப்பவர்களை, ரொம்ப உயர்ந்த நிலையில் இருப்பவர்களை ரொம்ப ஸ்லாகித்து உபசரித்து இவங்களும் உயர்ந்து விடுவார்கள். தன்னை மதித்து தன்னுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு மட்டுமே நட்பு. அந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் அது. எதை நோக்கி போகிறோம் என்பதே தெரியாமல் போயிட்டு இருப்பாங்க. எதை நோக்கி போகிறோங்கிறதே தெரியாமல் போவார்கள். தனக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிடுச்சுன்னா விலகி விடுவாங்க. இப்போ நல்ல நட்புல இருக்கும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு மரியாதையை நான் கொடுக்கலன்னா எங்கிட்ட இருந்து விலகிடுவீங்க. டீசெண்டாக இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டான ஒரு நபர்கள். எல்லோரும் நட்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியது அனுஷம். பெண்மான்னா சிறிது பயம் இருக்கும். இப்போ பெண்மான் பாருங்க, கூட்டம் கூட்டமாக இருக்கும், ஒன்று போச்சுன்னா பின்னாடியே போகும். அந்த மாதிரி ஒருவர் செய்வதை முன்னிறுத்தி இவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு அதையே செய்வாங்க. இவங்க துணை இல்லாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டார், கூட்டு சேர்ப்பார். கடினமான குணமும் இருக்கும், சுயநலமும் இவர்களிடம் இருக்கும். ஆன்மீகம், இவர்களுக்குள் ஆன்மீகம் வரும் பொழுது பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவார். கடின உழைப்பாளி, யதார்த்தவாதி. நட்பில் அவமானப்பட்டால் இவங்களுக்கு கஷ்டம்.
குடும்ப விரோதம் இவர்களுக்கு ஏற்படும். தாயிடம் கொஞ்சம் விரோதம். ஏன்னா அந்த அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்து வரைக்கும் சந்திரன் அந்த ராசியில நீச்சம், அதனால இவங்களுக்கு தாய் விரோதம் ஏற்படும். இசை ஆர்வம் உண்டு, இசை கற்பாங்க. அன்புக்கு இயங்குதல், எனக்கு ஒரு அன்பு வேணும், அது சகோதர உறவாகட்டும் கணவனாகட்டும் நட்பாகட்டும், அந்த அன்புக்கு இயங்குதல்ங்கிறது இவங்களுக்கு இருக்கும். நட்பு மூலமாக சாதிக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. இவங்களோட மைனஸ் என்னன்னா இவங்களோட அகங்காரம், நான்கிற ஈகோ இருக்கு பாருங்க, இவங்களோட மைனஸ். நிதானமாக யோசித்து நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். சில நட்சத்திரங்களுக்கு பகையாக இருந்தாலும், மனுஷ நட்சத்திரம் சில நட்சத்திரத்துக்கு பகையாக இருந்தாலும் இது எந்த நட்சத்திரத்துக்கும் பகையாக செயல்படாது. ஏன்னா இதுவே நட்பான நட்சத்திரங்கிறனால எந்த நட்சத்திரத்துக்கும் பகையாக செயல்படாது. நாட்டையும் வீட்டையும் காப்பாற்றி சீர் செய்யக்கூடிய நட்சத்திரம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அனுஷ நட்சத்திரம். அவர் கரெக்டாக அவரோட நட்சத்திரத்துடைய சின்னமே அவருடைய கட்சி சின்னமாக வந்துருச்சு, தாமரை. இதில் சொன்னதெல்லாம் பாருங்க, எல்லாமே அவருக்கு இருக்கும். நட்பு, அவரும் அமித்ஷாவும் பாருங்க எப்படி ஒரு நட்பு, நட்பு மூலியமாக மேலே வந்தாருன்னு கரெக்டாக இருக்கு பாருங்க. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் இவங்க அம்சத்தில் தொடர்பு பெற்றுக்கிட்டா நல்லது. அனுஷ நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது. முதல் பாதம் சிம்மத்தில் போகும், உயர்ந்த பதவியே அடைவாங்க. ரெண்டாவது பாதம் எங்கே வரும்? கன்னிக்கு வரும், நல்ல ஒரு வியாபாரத்தன்மை இருக்கும். மூணாவது பாதம் துலாத்துக்கு வரும், மகிழ்ச்சியான ஒரு தன்மை. நாலாவது பாதம் முயற்சிக்கு உறுதுணையாக தானே நின்று ஜெயிக்கக்கூடியது, அப்படி இருப்பாங்க. இந்த அம்சத்துல அனுஷத்துக்குடையவன் அம்சத்துல வேற கிரக சுக்கிரனோட சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் வேற விதமான நட்புக்கள் வரும். பரத்தையருடன் சேரி அதனால் மனமகிழ்ச்சி அடைஞ்சு அதனால் பணத்தை இழக்கிறதுன்னு இருக்கும். தாய் தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம். பித்ருதோஷமும் இந்த பித்ருதோஷம் கொண்ட நட்சத்திரம் இது வந்து சூரிய தோஷம், டிஎன்ஏ பிரகாரம் கர்ம வினைப்படி சூரிய தோஷம் கொண்ட நட்சத்திரம். சூரிய தோஷம் உள்ளே தோஷமாகவும் வெளியே யோகமாகவும் மாறும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாழாமல் இருந்தவர்கள் அல்லது யாராவது சீக்கிரமாக விதவையாகுதல் அல்லது திருமணமே இல்லாமல் இருப்பவர்கள், ஆளுமையினால் இவங்கள் குடும்பத்தினுடைய முன்னோர்கள் ஆண்கள் ஆளுமையாக செயல்பட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அனுஷம் ரெண்டாவது பாதம் அது பார்த்தீங்கன்னா குருதோஷம், சந்திரதோஷம், சுக்கிரதோஷத்தை கொண்டதாக இருக்கும். அப்போ கன்னிப்பெண் சாபம் கண்டிப்பாக இந்த ரெண்டாவது பாதத்துக்கு உருவாயிருக்கும், இது இருந்தே இருக்கும் கன்னிப்பெண் சாபம். அவங்க அதையெல்லாம் சரி பண்ணிக்கணும்.
இவங்க அனுஷம் மகாபிரியவாங்கிற சந்திரசேகரேந்திர சரஸ்வதி காஞ்சி மகா பெரியவரை இவர்களெல்லாம் வழிபட்டு வர நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உயர்வுக்கு செல்வார்கள், நல்ல ஒரு ஏற்றம் ஏற்பட்டு உயர்வுக்கு செல்வார்கள். குறுக்கு வழியில் போயிட்டாங்கன்னா கஷ்டத்தை கொடுத்துரும் இவங்க. அனுஷம் குறுக்கு வழி போகவே கூடாது. எப்போ பார்த்தாலும் மனக்குழப்பம் இருக்கிறது 1ஆம் பாதம். 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு 27 வயதுக்கு மேலே நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். முயற்சி முடிவு ரெண்டும் நல்லா இருக்கும் இவங்க கிட்ட. வெளிநாடு செல்வது, நம்ம பிரதமர் எவ்வளோ நாடுக்கு போய் ஆனால் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்துருக்கார் இல்லையா? நாட்டையும் வீட்டையும் காப்பாங்க. நாங்கள் நாட்டுக்கு எவ்வளவு விஷயங்களை செஞ்சிட்ருக்கார். அப்போ அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் இவங்களை தாக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அனுஷம் இவர்களுடைய அடையாளமாக தாமரப்பூவை நிறைய பயன்படுத்துவது நல்லது. ஒரு தாமரப்பூ இது இருந்ததுன்னா வச்சுக்கலாம், அவங்களுடைய நட்சத்திர அடையாளம் அது. மான் படங்களை பார்ப்பது இவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வானம்பாடியினுடைய படத்தை பார்ப்பது சிறப்பு. தாய் உள்ளத்தோடு அல்லது தாய்க்கு சேவை செய்தல், தாயை மகிழ்வித்தல் ரொம்ப நல்லது இவங்களுக்கு, பரிகாரமாகவே இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? தாய் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு சிறப்பானதொரு அமைப்பாக கொடுக்கக்கூடியதாக இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய தோஷம் கொண்டதுனால கொஞ்சம் சூரிய நமஸ்காரம் வழிபாடுகள் செய்வது, தந்தை வழிபாடு செய்வது, அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி செய்வதுங்கிறது இவங்களுக்கு ஒரு சிறப்பானதொரு அமைப்பாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். மகாலட்சுமி வழிபாடுங்கிறது இவங்களுக்கு உரிய வழிபாடு. மகாலட்சுமியை தாமரை பூவால் அர்ச்சித்து வர அனுஷம் தன்னுடைய காரியங்களை சாதித்து கொள்ளும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.